உனக்கும் எனக்குமான பந்தம் பொய்யா? முத்தழகு, எங்களுக்குள்ள இருக்கிற உறவை நான் சொன்னா உங்களுக்கே எல்லாம் புரியும்.
அஞ்சலி, நீ போயிரு. இப்ப எதுக்கு முத்தழகிட்ட பேசிட்டு இருக்க? நீ ஒன்னும் பேசக்கூடாது, போ.
பாருங்க முத்தழகு, அவனுக்கு என் மேல உரிமை இல்லாமையா பூமி என் மேல இவ்ளோ கோவப்படுறான்?
ஏய்
என்ன எதுக்கு பூமி அமைதியா போ சொல்ற? நான் உன்னோட மனைவி. நான் இருக்கும் போதே நீ இவங்க கூட.
அஞ்சலி, நீ நிறுத்து.
நான் எதுக்கு நிறுத்தணும்? நான் நீ தாலி கட்டின பொண்டாட்டி.